தாக்கத்தை பொறுத்த அளவுக்கு அவருக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு பிம்பம் இருந்ததோ அதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இது இருந்திருக்கிறதே தவிர புதுசாக ஒரு வாக்கை கூட்டிடுவோம் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இவர் வந்துட்டு போய் பண்ண பிரச்சாரங்கள் I don't see anything new. ஒரு அரைச்ச மாவு தான் திரும்பி பண்ணியிருக்கிறார். அவர் வந்து ஏடிஎம்கே என்னெல்லாம் சொல்லிச்சோ டிஎம்கே பற்றி, டிஎம்கே என்னெல்லாம் சொல்லிச்சோ பிஜேபி பற்றி, அதை இவர் ரெண்டும் கிளப் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். டிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே சொன்னது பூரா வச்சுட்டார். சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு திரு எடப்பாடி பழனிசாமி டெய்லி பண்றாரு. அதை தான் இவர் பண்ணியிருக்கிறார். பீகாரில் வந்து ஓட்டு திருட்டு நடந்துருச்சு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சரியில்லை, இது மாதிரியான விஷயங்கள் டிஎம்கே டெய்லி சொல்லிட்டு இருக்கு. அதை தான் உங்களுக்கு. ஸோ பிஜேபியை திட்டுறதுக்கு டிஎம்கே வச்சுக்கிட்டாரு, டிஎம்கே திட்டுறதுக்கு ஏடிஎம்கே வச்சுக்கிட்டாரு. அவர் என்ன புதுசாக செஞ்சிருக்கிறாருன்னா, பெண்களுக்கு சுதந்திரம் கொடுப்போம், வறுமையை ஒழிப்போம், இளைஞர்களுக்கு யார் கொடுக்க மாட்டாங்க பெண்களுக்கு சுதந்திரம்? திமுக பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்காதா? பாஜக வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காதா? அதெல்லாம் டெம்ப்ளேட். ஸோ வந்து இதனால ஒன்று மாறிச்சா சூப்பருங்க அப்படின்னா, ஊடகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பெக்டாகுலர் விஷுவல்ஸ் அது வந்து எப்பயுமே நம்ம வந்து பார்ப்போம். ஒரு ஏடிஎம்குள்ளே வந்து ஒரு அம்மா வந்து காசு எடுக்க போகும், அங்கே எவனோ ஒருத்தன் தலையில டம்முன்னு வந்து அடிச்சிருவான். அதை திரும்ப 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 போட்டுருப்பான். ஏன்னா விஷுவல் அது வேல்யூ வந்து பயங்கரமாக இருக்கும். இதை மாதிரி வந்து ஒரு கூட்டம் வந்து நிற்குது, அப்போ ட்ரோன் ஷாட் வந்து எடுத்து அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து ஈஸியில் ஓசியில் நம்ம வந்து ஜம்முன்னு போட்டலாம். அது வந்து பார்த்துட்டே இருப்போம். வந்து கூட்டம் கூட்டம், இந்த கூட்டம் எல்லாருக்குமே கூடும். அதில் வந்து அதில் பிரச்சனை இல்லை.